Bro, three million subscribers வர போறாங்க.
ம்
அண்ணங்கிட்ட பழவேற்காடு கூட்டு போக சொல்லி காப்புமா?
பலவர் கண்ணு வேஸ்ட் தேவா, அந்தமான் கேட்போம்.
அந்த மானே இந்த மாசம் தம்பரம் போட்டாரா
ம் தேவா, பலவர் கண்ணு ஈஸியா போயிடலாம் தேவா.
ப்ரோ?
அந்தம்மா நம்ம நினைச்சாலும் போக முடியுமா? அவர் நினைச்சா முடியும்.
ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது அந்த சேனல்ல ஜாயின் பண்ணனா அன்னைக்கு பழவேற்காடு கூட்டு போறேன்னாரு.
ஆ ஆமா, பலவர கடை கேட்காம அந்தம்மா நான் போய் கேட்டுட்டீங்கன்னா அசால்ட்டா போலான்னு இருப்பாரு.
மூணு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து.
வாங்க கேட்போம்.
என்ன உன காத்திருக்காருன்னு தெரியல. கதவை உடைச்சுடாதீங்க.
அண்ணா
ம், வாங்கடா. நாற்பதாவது எபிசோட் தான் பார்த்தேன், நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கா?
எதுக்கு ஷாக் ஆகுறீங்க? அப்படின்னா த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீடியோல வந்துருவாங்கல்ல,
டேய், இதே தாண்டா நாலு எபிசோடா சொல்லிருக்கீங்க, வந்த பாடு தான் இல்ல.
இந்த நாற்பது வீடியோல வந்துருவாங்க. அது விஷயமா தான் பேசலாம் வந்தோம். அப்படியே த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பழவேற்காடு கூட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
சப்ஸ்கிரைபர்ஸ கூட்டணும் போவானா? எங்களை மட்டும் அந்தமான கூட்டணும் போங்க.
பழவேற்காடே போலாம், பழவேற்காடு போலாம் ப்ரோ.
அந்தமான ஏ அந்தமான் வாழ்ந்த
டேய், ஒன் மில்லியன் டூ மில்லியன் வந்தப்ப உங்களை எங்கேயாச்சும் கூட்டு போனா?
இல்ல
இல்ல இல்ல, அப்ப அதே தான் இதுக்கும். அஞ்சு மில்லியன் வரட்டும், கண்டிப்பா கூட்டு போறேன்.
அஞ்சு
அஞ்சு மில்லியனா?
டேய், அஞ்சு மில்லியன் வரட்டும்டா, கண்டிப்பா கூட்டு போறேன். சரி, நீங்க நிம்மல் நம்மள் ஒரு டிஷர்ட் போட்டிருக்கீங்களா புதுசா, அது என்னன்னு ஆடியன்ஸ் சொன்னீங்களா?
ஐயோ சொல்ல மறந்துட்டேன்.
அத சொல்லு.
நம்ம funny factory வந்து மெர்ச்சன்டைஸ்க்குன்னு அபிஷியல் வெப்சைட் ஓபன் பண்ணிருக்கோம். அதுல தான் இந்த டிஷர்ட் வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தேன்.
அப்படியா? சரி, எப்படி வாங்குறது?
ரொம்ப சிம்பிள் ப்ரோ. யூடியூப்குள்ள போயிட்டு funny factory பேஜ்க்குள்ள போனீங்கன்னா ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ், போஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்ததா ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போனீங்கன்னா நம்மளோட மெர்ச்சன்டைஸ் டிஷர்ட்ஸும் இருக்கும், பிளஸ் நிறைய கலெக்ஷன் ஆஃப் டிஷர்ட்ஸும் இருக்கும். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க.
டேய் பிரவீனே, அது மட்டும் இல்ல, ஓப்பனிங் ஆஃபரா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் தரோம். funny factory டென் அப்படின்ற கோடு போட்டேன்னா உனக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அண்ணா, அப்பனா அந்த டேட் டவுசரு நிம்மல் நம்மல் இந்த பேர் தான் எங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நான் என்ன பண்றேன், இந்த பேர் வச்ச டி ஷர்ட்னா வாங்கி கொடுத்துட்றேன்.
அப்ப உடனே ஆர்டர் பண்றா.
ஆஹ் உடனே வாங்கி கொடுத்துட்றேன்.
உங்க குழந்தைக்கு தானே?
நீ தான் என் குழந்தை.
நல்ல வேளை இந்த இதுல ட்ரிப்பு போறத மறந்துட்டானுங்க. மறக்காம நீங்க ஆர்டர் பண்றீங்க.
மச்சாஞ்சி, நிம்மல் சித்தி நம்மளுக்கு போன் பண்ணாங்கோ, ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிருக்காங்கோ, நம்மளும் வந்துருது.
நீ வந்தா ஃபங்க்ஷன் வீடு ஃபங்க்ஷன் வீடாவே இருக்காது. ஃபங்க்ஷனுக்கு வர வேணாம். நான் இவ்வளோ டீசெண்டாக சொல்கிறனால கௌரவமான குடும்பம் புரிஞ்சுப்பீங்க.
பையா, நிம்பல் ஒன்னும் ஃபீல் பண்ணாதே. நிம்பள நம்மள அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போகும்.
கவிதா, அவங்க வரும்போது வரட்டும், உள்ள வந்து உட்காரி.
மா, பெரியம்மா பெரியப்பா தம்பி எல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ அவங்க வர நேரத்துல உள்ள உட்காந்துருந்தா நல்லாவா இருக்கும்? நீங்க வேணா போய் தூங்குங்க, நான் அப்புறமா வரேன்.
சரிதான். மாப்பிள
சொல்லுங்க அத்தை.
நீங்க ஏன் ரோட்ல நிக்கிறீங்க? அவங்க வரும்போது வரட்டும், உள்ள வந்து நில்லுங்க.
அதுக்கு இல்ல அத்தை, பெரிய அத்தைக்கு நம்ம வீட்டுக்கு வழி தெரியுமான்னு தெரியல. அதான் நான் ரோட்ல நிக்கிறத பார்த்துட்டு கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துருவாங்கல்ல.
ம் மாப்பிள, நம்ம இங்க வரதுக்கு முன்னாடி எங்க அக்கா தான் இங்க கொடுத்துன்னு வந்தாங்க. அதெல்லாம் கரெக்டா வந்துருவாங்க.
அப்படியா? அது சரி அத்தை, மாமா எங்க தூங்கிட்டாரா?
யாரு அந்த ஆளா? இவ்வளோ சீக்கிரம் தூங்கிடுவாரா அந்த ஆளு?
மா, அவங்க வந்துட்டாங்க போல.
வந்துட்டாங்களா?
ஏய் பாத்து போடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
எவ்வளவு தூரம் டிராவல் பண்றது, காலே
பெரியம்மா.
அடி தங்கப்புல, நல்லா இருக்கேன்டா. ஏம்மா குட்டி என்ன சொல்லுது?
டேய் தேவா, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
வாடி வடக்கி, நீதானா அது?
நிம்மளும் கேட்டுச்சா? நம்பல் தான் அந்த வடக்கி.
அத்தை, நான் இட்லி தட்டோட இங்க தான் நிக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ள, மறந்துட்டேன் மாப்பிள்ள, மன்னிச்சுக்கோங்க. எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல அத்தை, நல்லா இருக்கேன் அத்தை. மாமா எங்க அத்தை?
உள்ளதா இருந்தாரு.
எங்கம்மா டாடி?
யோ யோ
டாடி, <laughs>
என்னாச்சு? மாமா என்ன குழந்தை மாதிரி தவழ்ந்து வரீங்க?
அது ஏம்மா கேக்குறேன், கேட்டுக்கிட்ட வண்டி விட்டுட்டு கதவு திறக்க முடியாம இந்த வழியா வந்த பார்த்தா இங்க ஒரு கேட்டு நிக்குது.
வாய் முடியா, வந்த இடத்துல என்ன அசிங்கப்படுத்துறதுலயே இருக்கு.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் தான் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. எல்லாம் உள்ள போங்க, லக்கேஜ் எடுத்துட்டு வரேன்.
நீ வாடா தங்கம். டாக்டர் செக்கப் போனப்ப என்ன சொன்னாங்க?
நீ உள்ள போடி. டாடி போங்க டாடி, நான் சாத்திட்டு வந்துடுறேன்.
உள்ள போய் பேசிக்கலாம்.
என்னடி விஜயா, விசேஷ வீடுன்றா யாரையும் காணோம். சரி வாங்க எல்லாம் உள்ள போவோம்.
ஏய்,
என்னாச்சு?
என்னாச்சு?
என்னடா?
ஆ, ஐயோ.
ஏய், உன் பையன் ரெடி பண்றா டிக்கில?
தெரியலையே ஜி.
தெரியலையா?
டேய் தேவா, யாரா இவன்?
அக்கா.
கவி, இவன் தான் தேவாவோட மானங்கட்ட மச்சான். எரும மாடு பிசுன் மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே வருவான்.
டேய் ராகுல், எந்திரா.
அட பாவி, ஏசி பர்த்தா இது.
சித்தி வீடு வந்துருச்சா?
ஏய், எப்படி டிக்குக்குள்ள வந்தான்னு தெரியாதுன்னு சொன்ன, இப்ப சோட்டி சித்தி வீடு வந்துருச்சான்னு ஓன்ட்டே கேக்குறான்.
உண்மை தெரிஞ்சிருச்சு. அச்சா நம்ம சொல்லுது ஜி, நிம்மல் நம்ம பையாவை ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது சொன்னனால நம்மள் தான் பையாவை டிக்கில போட்டு பார்சல் பண்ணி கூட்டு வந்துச்சு.
தேவா விட்ரா, அவன் வந்தா வந்துட்டு போறான்டா. டே ராகுல், இறங்கி தொலையண்டா.
தேவ பையா.
Thank you அத்தாஜி.
ஆமா thanks, நீயே வச்சுக்கடா உன் thanks.
வர சொல்லிட்டு வழிய மறைச்சு நிக்குது.
யோ தள்ளியா. ஏண்டி விஜயா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து யாரும் வரலையாடி?
என்னக்கா பண்றது, அவங்க வீட்ல இருந்து யாரும் வரல.
ம் என்ன எல்லாம் கூட்டமா இருக்கு?
என்னடி உன் புருஷன் இந்த கோலத்துல நிக்கிறாரு?
அக்கா லைட்டா டைட்டா இருக்காரு.
அரே ஜி, லைட்டா டைட்டா இருக்காருனா என்ன அர்த்தம்?
ம், டெய்லி ராத்திரி உங்க அப்பா இருப்பானே அதான்டி.
ஓ ஐசா கியா ஜி.
யோ சகல, வாசலே நிக்கிற, வழி விடு.
ஐயோ சகல, இதெல்லாம் சொந்த போடுற பையா. என் ஒரே பொண்ணுக்கு வளைகாப்பு வச்சிருக்கேன். பத்து நாளைக்கு முன்னாடி வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
யோ கட்டிங் சகல, எவனாவது வளைகாப்பு பத்து நாள் முன்னாடி வருவானா? விடியா வழிய
வரணியா? சொந்தம் பந்தனா வர்றோம், அதான் சொந்தம்.
யோ டாடி, என்ன குடிச்சிட்டு வளரிட்டு இருக்க? ஃபங்க்ஷன் ஆச்சேன்னு பாக்குறேன்.
டேடி லிட்டில் பர்சன் டேடிடா.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்ல, டாடி பாடி. நீ வாக்கா.
போடி, நீ வேற.
டாடி பொண்டாட்டி டா, உங்க அக்கா வட்டா தூரா.
சொல்லுங்க.
சகல இதோ வரேன்.
சகல ம் சூப்பர். ஆ வாப்பா.
காலையில இருக்கும்.
வாப்பா வா.
இதெல்லாம் ஒரு சித்தப்பா.
ஏய், யாருக்குமே அறிவு
நம்மளே நம்மளை விட மட்டமான சரக்கு அடிச்சிருப்பாங்க.
ஏன்னா வரானா?
யோ சகல, கட்டிங் இருக்கா?
யோ என்னையா பேச்சாங்க?
தோ வந்துட்ட மீனாட்சி.
பொண்டாட்டிக்கு பயந்தோட.
மாமா கொஞ்சம் வழி விடுமா, வழி விடுமா, வழி விடுமா. என்ன சூடு. பா
எங்க போகுது?
கவிதா, சுடுதண்ணி விளைய வச்சிருக்கமா, சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துரு.
ஆ சரிங்க, நீங்களும் குளிச்சிருங்க. ஹாஸ்பிடலுக்கு செக்கப்க்கு போயிட்டு வந்துடலாம்.
சரி ஓகேம்மா.
என்னவா இருக்கும்? அச்சா, பையா கிட்ட கேட்டுருவோம்.
சப்பா, இந்த தண்ணியை தூக்கிட்டு மேலே ஏறி இறங்குற வேலையே வேலை.
பையா ஏக் மினிட் பையா.
சொல்லுமா.
ஹா, இப்போ நிம்பல் மேல என்ன பண்ணிட்டு வந்துச்சு?
அது மாசமா இருக்க புள்ளல, அடிக்கடி பசங்களை குளிக்க கூடாது, உடம்பு சரியில்லாம போயிடும். அதான் சுடுதண்ணி எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
அச்சா பையா, நிம்பல் பீவி மேல நிம்பளுக்கு அவ்வளோ பியாரா?
ஆமா, என் பொண்டாட்டி இல்ல, லவ் அதிகமா தான் இருக்கும்.
ஹா நம்மளும் ஜி கிட்ட கேட்டு பாப்போம். G G G G G G G G.
ஏய், எதுக்கு நீ காதுல வந்து கத்திட்டு இருக்க?
அரே ட்ரௌசரே, ஜி ஜின்னு சொன்னா என்னன்னு கேட்கணும், இப்படி கத்த கூடாது.
காலையில வந்து காது கிட்ட கத்தனா இரிட்டேட் ஆவாதா?
ஹா, இரிட்டேட்டு? அப்ப நம்ம நிம்பளுக்கு இரிட்டேட்டுன்னு சொல்ல வருதா ஜி?
ஏய், அப்படி சொல்ல வரலடி.
வேற எப்படி மச்சான்ஜி சொல்லுது?
இங்க பாரு ராகுல், என்ன நடந்துச்சுன்னு தெரியாம புருஷன் மாட்டுக்கு நடுவுல மூக்க நுழைக்காத.
ஏன் தெரியாது மச்சான்ஜி? சோட்டி ஃபேஸ் டல்லா இருக்குது, கண்ணு ஃபுல்லா பானியா இருக்குது. நிம்மல் நம்ம சோட்டியை கொடுமைப்படுத்தி இருக்குது.
ஆமா பையா, பத்தி நம்மள ரொம்ப கொடுமை பண்ணுது.
நான் எப்படி இப்படி பண்ணேன் ராகுல்? இவ பொய் சொல்றா ராகுல்.
நம்ம ஃபேமிலி கௌரவமான ஃபேமிலி, நம்மளுக்கு பொய் சொல்ல வராது.
அப்ப எங்க ஃபேமிலி பொய் சொல்லுமா?
ஆமா ஜி.
இங்க பார், நீ ஏதோ காரணத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. என்ன ஏதுன்னு டைரக்டா சொல்லிடு.
அச்சா டீகே ஜி, கவிதா தீதிக்கு அவங்க பத்தி குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி போட்டு தருதே, அப்ப நிம்பல் தானே நம்ம பத்தி, நிம்பல் தானே நம்மளுக்கு சுடுதண்ணி போட்டு தரணும். அதனால தான் இவ்வளவு நேரம் போட்ட பண்ணிச்சு ஜி.
கியா போட்டம்?
டேய், போராட்டத்தை தான்டா போட்டோன்னுட்டு இருக்கா.
அச்சா பாப்ரே, சோட்டி தமிழும் கத்துக்கிச்சா?
அதே அவ தப்பா தான்டா பேசுறா.
மச்சாஞ்சி, பீவி சொன்னா குறை கண்டுபிடிக்க கூடாது. எது சொன்னாலும் தலையை மட்டும் டிங் டிங்னு பண்ணிட்டு அந்தர்ஜாவ் போய் சோட்டிக்கும் நம்மளுக்கும் சுடுதண்ணி போட்டு இந்தர்ஜாவ் பண்ணு.
உனக்குமாடா எல்லாம் என் நேரம்.
ஆமா பையா, நிம்பல் தான் குளிக்கவே குளிக்காதே, அப்புறம் எதுக்கு கரம் பண்ணி கிடைச்சு?
சோட்டி சீக்கிரட் எல்லாம் வெளியே சொல்லாதே. மச்சாஞ்சி நம்மளுக்காக சுடு தண்ணி போடுது இல்ல, அதனால மச்சாஞ்சிக்காக ஆறு மாசம் கழிச்சு பேஸ் வாஷ் மட்டும் போய் பண்ணுது.
அச்சா பையா.
சிவா சிவனே போற்றி ஆண்டவா, எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கணும்டா. என்ன உங்க பார்வையே சரியில்லையே. எல்லாரும் என்னை ஏன் இப்படி பாக்குறீங்க? மொத்தம் எத்தனை பேரு?
அக்கா லைட்டா டைட்டா இருக்காரு.
என்னன்னு சொல்லுங்க.
யோ சகல, நீ பெரிய ஆளியா. நேத்து ராத்திரி அண்ணிய, காலையில அம்பிய கலக்குற.
எனக்கு ரொம்ப புகழாதீங்க.
ஐயா
ஐயே, நீ ரொம்ப நடிக்காத, தட்டை வச்சுட்டு வா, சாப்பிட போலாம்.
சரிம்மா.
மாமா, அத்தை,
சித்தி.
அடடே, வாமா துர்கா, வாங்க மாப்ள.
நில்லுங்க அங்கேயே.
அம்மா, என்னாச்சு?
யார் யாருக்குடி அம்மா? விஜயா, என்ன இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்க?
அக்கா, நான் யாரையும் கூப்பிடலக்கா.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் தான் வர சொன்னேன்.
ஓ, என்ன அசிங்கப்படுத்தணும்னே நீங்க பண்ணிருக்கீங்க. இந்த ஃபங்க்ஷன்ல அவங்க இருக்கணுமா நான் இருக்கணுமான்னு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
அக்கா.
ஏய் விஜயா, இது என் வீட்டு ஃபங்க்ஷனு. இங்க யார் இருக்கணும் இருக்கக்கூடாது நான் தான் முடிவு பண்ணணும். வாமா மாப்பிள, வாங்க மாப்பிள.
வா போலாம். அழாத துர்கா, உங்க அம்மா தானே திட்டினாங்க, ஃபீல் பண்ணாத, பாத்துக்கலாம்.
ஏன் பெரியப்பா, பெரியம்மாவோட கோவத்தை எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆ? சவுண்டா பேசாதம்மா, காதுல கேட்டுட போகுது.
ஆ.
இதை விட மோசமா திட்டிருக்கா. நான் அமைதியா தான் இருப்பேன்.
சரி.
அப்புறம் அவளே சமாதானமாகி என்கிட்ட வந்து பேசுவா. அப்போ நான்
ம்.
அப்படி சிரிச்சுட்டு சைலண்ட் ஆயிடுவேன்.
ஹம்.
ம்.
பாவம் மாமா.
பரவாயில்ல மாப்பிள்ள, முப்பத்தஞ்சு வருஷமா பழகிடுச்சு.
மாமா, நான் பாவம் சொன்னது என்னைய. உங்க குடும்பத்துல தேவையில்லாம மாட்டிக்கிட்டேன்.
என்னடா சொன்ன?
ஆ, ஒண்ணும் இல்லம்மா, சும்மா.
ம்.
ஆத்தாடி.
குடும்பத்துக்கு ஏத்த மாப்பிள்ள.
ம்.
ம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆ?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவங்கள கூட்டு வரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? இப்ப பார், அக்கா கோச்சின்னு போயிட்டா.
ஏய், உங்க அக்காவுக்கு நீ வேணா பயப்படலாம், நான் ஏன்டி பயப்படணும்? ஆ.
ம், சோதி நல்லாவே இல்லை.
ம். ம். ஆமாம் பையா, இங்க நடக்கிறது எதுவுமே நல்லாவே இல்ல.
சோதி நான் அதை சொல்லல, தோ இட்லியை சொன்னேன், சட்னி நல்லாவே இல்லை.
ம். ம். பந்தர். அம், அம், சட்னி நல்லா இல்ல தான் பையா, ஆனா நம்மள அத சொல்லல, இந்த ஃபேமிலி நடக்கிறது சொல்லிச்சு.
ம்
ம்.
ம்
ஜி, எங்க ஜி போகுது?
என்னடி?
அத்தைஜியை சமாதானம் பண்ண போகுதுவா?
ஏய், எங்க அம்மாட்டெல்லாம் பேச எனக்கு ரொம்ப பயண்டி. எனக்கும் பசிக்குது, அதான் சாப்பிடலான்னு வந்தேன்.
அரே ட்ரௌசரே, நிம்பல்ல ஒரு பையா வாடா.
ஆ அது பையாவா? ஏய், நான் உன் புருஷன்டி.
ஜி, நம்மளுக்கு பத்தி தான் ஜி. நிம்பல் தீதிக்கு பையா தானே? இப்படி ஃபேமிலி பிரிஞ்சு கிடக்குது, நிம்பல் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாம சாப்பிட போறேன்னு சொல்லுது.
ஓ, ஏய், இவங்கெல்லாம் சேர்த்து வைக்க முடியாதுடி. ஆள் ஆளுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு இருப்பாங்க. நம்மளாம் போய் சொன்னா கேட்க மாட்டாங்க.
அது எப்படி ட்ரௌசரே, நம்ம எது கேட்டாலும் வாயிலே பதில் வச்சிருக்குது.
அப்படி இல்லடி.
அப்படிதான் ஜி, நிம்பல் என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ தெரியாது. நம்ம ஆசையே கிளம்பி வந்துருச்சு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு. எப்படியாச்சும் ஃபேமிலி சேர்த்து வச்சு வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துரு ஜி.
நடத்தலனா?
நம்ம கோச்சிட்டு ராஜஸ்தான் போயிரும்.
ஓய், இதுக்கு எப்படி கோச் ராஜஸ்தான் போவ?
நம்ம போகும் ஜி, நம்ம போகும்.
ஓ, உனக்கு என்னடா, நீ கோச் ராஜஸ்தான் போக போறியா?
மச்சாஞ்சி
பாத்தாட்ரா, சட்னி என் பொண்டாட்டி கண்ணில் விழுந்துற போது.
மச்சாஞ்சி நம்மள் போய் பேசினா நிம்மல் அம்மா மனசு மாறும் நினைக்குது.
அப்படியா ராசா? அப்ப போய் எங்க அம்மாவை சமாதானம் பண்ணு.
ம் கை நீட்டு.
என்னடா, நான் கொடுத்த ஐடியாக்கு அவார்டு தர போறியா?
ஆ தட்டு தருது. நீ இந்த இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு நம்மள் போய் பண்ற பர்ஃபார்மன்ஸை பார்த்து ராஜஸ்தான்காரன் கோனேன்னு தெரிஞ்சுக்குவே.
ஆஹா.
அட கேன.
சோட்டி கௌரவமான ஃபேமிலி. ம்
ம்
ஆ.
அத்தாஜி ஓப்பன் தி கதவு. ம், நல்ல வேலை அத்தாஜி கோவமா தான் இருக்கு.
ஏண்டா யாருக்கு வந்து யாரு புத்தி சொல்றது?
ஆ.
உன்ன
அத்தாஜி வேணாஜி, அத்தாஜி அடிக்காதேஜி, அத்தாஜி இல்லஜி தெரியாம, அத்தாஜி வேணாஜி, அடிக்காதீங்க, வேணாம், நம்மள் பாவம்.
செத்தான் போலயே.
இன்னொரு வாட்டி வந்த போய் தொலை.
ம்.
டேய் மச்சான் ஜீடா.
அத்தாஜி.
பையா, அத்தாஜி என்ன சொல்லுச்சு?
நிறைய சொல்லுச்சு மச்சாஞ்சி.
ஓ
நிம்மல் அம்மா கிட்ட நிம்மளே போய் பேசுனாதான் கரெக்டா இருக்கும். நிம்மளே போய் பேசு.
நானா?
ஆமா போஜி போஜி
போயிட்டு வா.
டேய்
போஜி.
சோட்டி, கண்ணமெல்லாம் வலிக்குது, தலை இருக்கா?
ஹா
இந்த இட்லி வேணா வச்சுட்டு போயிடலாம்.
என்னடா இப்படி கோர்த்து விட்டு போயிட்டீங்க? சரி, அம்மா கிட்ட தைரியமா போய் பேசுவோம். ஆமா, எல்லாரும் உங்ககிட்ட பேச பயப்படுறாங்க. எனக்கு பயமா தான் இருக்கு. ஆனா உங்க புள்ளையாச்சா, அதான் தைரியத்தை வர வச்சு வந்துட்டேன்.
நான் யாரை பத்தியும் பேச விரும்பல, நீ முதல்ல கிளம்பு.
அம்மா, நான் யாரை பத்தியும் பேச வரலம்மா. நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா ஞாபகம் இருக்கும்மா. சின்ன வயசுல என்ன, பூஜா, துர்கா மூணு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு விஷயம் சொல்லுவீங்க. இந்த உலகத்திலேயே உண்மையான உறவுனா அது உடன்பிறப்பு தான்னு. அப்படியே பூஜா கிட்டயும் துர்கா கிட்டயும், ஏய் உங்க தம்பியை நல்லா பாத்துக்கோங்கடின்னுவீங்க. அதே மாதிரி என்கிட்டயும் வந்துட்டு, டேய் உங்க அக்காங்களை நல்லா பாத்துக்கணும்னுவீங்க. நாங்களும் உங்க பேச்சை கேட்டு மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ பாசமா இருந்தோம். ஆனா பூஜா தான் நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டா. இப்போதைக்கு இருக்கிறது துர்கா தாம்மா. அவளை என்னால் விட்டு கொடுக்க முடியாதும்மா. இது அவ மேல இருக்க பாசமா இருந்தாலும் நீங்க சொன்ன வார்த்தை மேல இருக்க மரியாதை. உங்களுக்கு அப்புறம் அவளுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தாம்மா. இந்த ஃபங்க்ஷனில் அக்காவும் மாமாவும் இருக்கட்டுமே. நீங்கள் எங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா. இப்போ நான் அவளை விட்டு கொடுத்துட்டா உங்கள் வளர்ப்பு பொய்ன்னு ஆயிடும். பொய்யாக்கிறாதீங்க. இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்மா.
தேவா, அவங்க வேணா இந்த ஃபங்க்ஷன்ல இருந்துட்டு போட்டும். நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். அவங்க யாரும் என்கிட்ட வந்து பேசக்கூடாது.
இது இது போதுமா, இது போதும். தேங்க்ஸ்மா. நிக்கிதா, நிக்கிதா, நிக்கிதா,
சோட்டி, மச்சாஞ்சி என்ன இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்குது?
சுப்சாப் ரே பையா.
நிக்கிதா, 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 Nikita, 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 Nikita.
G G G G G G G G G நில்லு ஜி. எதுக்கு ஜி நிம்பல் இப்படி சுத்துது?
அது அம்மா அக்கா மாமா ஃபங்க்ஷன்ல இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஹா
என்னடா தேவா, நிஜமாவா?
ஆமா டாடி.
எப்படிடா தேவா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை கூட அடக்கிடலாம், உங்க அம்மாவை அடக்கவே முடியாத, எப்படிடா சமாளிச்ச?
அது ஒரு ஃப்ளோல சமாதானப்படுத்திட்டேன் டாடி.
மச்சாஞ்சி, நம்மள் தான் சொல்லிச்சுல்லே நிம்மல் பேசினா எல்லாம் சரியாயிரும்னு.
ஆ?
நம்மளுக்காக போய் பேசினதுக்கு ரொம்ப thanks.
டேய், நான் ஒன்றும் உனக்காக பேசல. என் பொண்டாட்டி தான் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசைப்பட்டா. அதனால அவளுக்காக போய் பேசினேன்.
அப்படியா ஜி?
ம்.
Thank you G.
ஏ மக்கே, புருஷனுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாதுடி.
அப்ப வேற எப்படி ஜி சொல்லணும்?
ம், லவ் you சொல்லணும்.
I love you G.
I love you D பொண்டாட்டி.
டேய் தம்பி.
அ, அ, அக்கா.
என்னடா அக்கா வளகாப்புக்கு நீ ரொம்ப ஆர்வமா இருக்க போல.
ஆமா கவிதா, மச்சானுக்கு உன் மேல பாசம் ரொம்ப ஜாஸ்தி தான் போல.
ஆமா மாமா.
அப்பா, எல்லாம் நல்லபடியா முடிய போகுது. அம்மா துர்கா, விசேஷ நாள்ல சோகமா இருக்காதுமா, சிரிச்சிட்டு கலகலன்னு சந்தோஷமா இருமா. சொல்லுங்க மாப்பிள.
துர்கா, சீக்கிரமே எல்லாமே மாறிடும்னு சொன்னேன் பாத்தியா? அது நடக்க போகுது. நீ எதுக்கும் கவலைப்படாத.
சரிங்க.
ஜி, இப்படி எல்லாரையும் சந்தோஷமா பாக்குறது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது ஜி.
ம். என் பொண்டாட்டியோட ஹாப்பினஸ்க்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்.
அச்சா ஜி.